வணக்கம், நான் idhayam abdulla, Pudukkottai மாவட்டத்திலிருந்து சமூக ஆர்வலர். சமீப காலமாக ஆசிரியர்கள் மீது மாணவர்கள் பாலியல் புகார் புகார்களை கொடுத்து கொண்டு வருகின்றனர். ஒரு பக்கம் Pocso சட்டம் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு என்பது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்றே. அதே போல் இந்த Pocso சட்டத்தினால தான் சிறுவர் சிறுமியர் மீது ஏற்படக்கூடிய பாலியல் குற்றங்கள் தடுக்கப்பட்டு வருகின்றன. இருந்தாலும் இந்த Pocso சட்டத்தை கையில் எடுத்து ஒரு சில ஆசிரியர்கள் தவறாக பயன்படுத்தி குற்றமே செய்யாத ஒரு தனிப்பட்ட ஆசிரியரை சில மாணவர்களை கையில் எடுத்து, மாணவ மாணவியர்களை கையில் எடுத்து பாலியல் வழக்கை அவர்கள் மீது திணித்து குற்றம் புரியாத நபர்களை இந்த சட்டத்தின் மூலமாக அவர்களை பழி தீர்த்து வருகின்றனர் என்பது சமீப காலமாக ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அரிமளத்து புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளத்தில் உள்ள ஒத்தப்புலி என்ற கிராமத்தில் உதவி தலைமை ஆசிரியர் பெருமாள் அவர்கள் ஒரு கடந்த நான்கு நாட்கள் முன்னதாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அந்த புகார் அளித்த குழந்தைகள் ஆறு குழந்தைகள் புகார் கொடுத்துருக்காங்க. பிற்பாடு அந்த குழந்தைகள் வந்து நான் பொய் புகார் கொடுத்துட்டேன்னு சொல்லி நீதிமன்றத்தில் புகாரை வாபஸ் வாங்கியிருக்காங்க. ஒரு குழந்தை மட்டும் புகாரை வாபஸ் வாங்காதனால அவர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனால் மற்ற குழந்தைகளுடைய பிள்ளைகள், அந்த பள்ளியில் பயிலக்கூடிய குழந்தைகளுடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகளுடைய தாய்மார்கள், சகோதரர்கள் சகோதரர்கள் உறவினர்கள்லாம் ஒன்று சேர்ந்து நேற்று முன்தினம் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த போராட்டத்தை என்ன சொன்னாங்கன்னா, ஆசிரியர் பெருமாள் நல்லவர், அவர் இது மாதிரி ஒரு சிறுதனமான காரியத்தை செஞ்சிருக்க மாட்டார், இருபது வருஷத்துக்கு மேலே அந்த ஸ்கூலில் பணிபுரிகிறாரு, அவர் மேலே இதுவரைக்கும் எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை, இன்னும் ஒரு ஐந்து நாட்களில் அவர் தலைமை ஆசிரியராக பணிபுரிய இருக்கிறார், தலைமை ஆசிரியராக பணி உயர்வு பெற இருக்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு சில ஆசிரியர்களுடைய தூண்டுதலின் பேரில் இந்த மாதிரி குழந்தைகள் பாலியல் வழக்கை தொடுத்திருக்கிறார்கள், பாலியல் குற்றச்சாட்டை அவர் மீது திணித்திருக்கிறார்கள் என்று போராட்டம் செய்தாங்க. இதுபோல் பல்வேறு நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சில நிகழ்வுகள் வெளியில் தெரியுது, சில நிகழ்வுகள் வெளியில் தெரியலை. அதனால் தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்கள் ஆசிரியர்களை பாதுகாக்க வேண்டி தலைவு தயவு செய்து இந்த Pocso வழக்கு குற்றச்சாட்டப்பட்ட நபர்கள் மீது, குறிப்பாக ஆசிரியர்கள் மீது ஐவர் குழு அமைத்து அவர்கள் அவர்களை நன்னடத்தை உள்ளவர்கள் தானா, தொடர்ந்து இதுபோல செய்து வருகிறார்களா, அல்லது பொய்யாக புனைக்கப்பட்ட குற்றச்சாட்டா என்று ஆராய்ந்து அதன் பிற்பால அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, மேலும் அனைத்து பள்ளிகளிலும் பள்ளிகளிலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் சிசிடிவி என்று சொல்லக்கூடிய காவலர்களின் மூன்றாம் கண் என்று சொல்லக்கூடிய சிசிடிவி கேமராவை பொருத்தி பாலியல் குற்றங்களை குறைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.